நாத நான் தேவியோட கோமா தவிர என் மனசு துடிச்சது அந்த தான் தெரியும் ಅವಳು பாவம் பதையெல்லாம் நினைச்சு ரொம்ப துடிச்சு போயிருப்பா நான் நான் என்ன பண்ணுறானடா அண்ணா என்ன பண்ணுவே? எனக்கு ராச இந்த அழハ அழிற வரைக்கும் எந்த காதலர்களுக்கு ஏன் கதி வர ராஜா

ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்களா கொஞ்ச நாள் சுமங்கரியா இருந்தா எனக்கு ஏன் தெரியுமா ராஜா நான் பொணமா போகும் போது தேவிடியாப் போராடான்னு கேவலமா சொல்ல மாட்டாங்க ஒருத்தனுக்கு தாலி கிட்ட போறான்னு கௌரவமா சொல்லுவாங்க தயவு செஞ்சு இதை ராஜா எந்த பாவத்துக்காக எனக்கு இந்த வியாதி தெரியல ஆனா அதுக்கு பிராய உங்க உங்களை தாலி கட்டுறதுல தப்பே இல்ல என்னம்மா எனக்கு உடனே கல்யாணம் நிச்சயம் பண்ணுங்க அது யார் கூட நடந்தாலும் சரி என்னம்மா அது பைத்தியம் மாதிரி பைத்தியம் பந்தயம்

அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு எங்கிட்ட சக்தி வாங்கிட்டான் ஐ சி இப்ப அந்த பையன் புஷன் ரொம்ப சீரியஸ் இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கான் அவனுக்கு நான் கொடுத்த சத்தியத்தை மறந்து அவனை கிட்ட உண்மையை சொல்லி ஆகணும் கண்டிப்பா சொல்லணும் அவ அப்பா கிட்டையாவது உடனே சொல்லு அந்த தகப்பனுக்கு இதை தாங்கக்கூடிய தைரியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க தைரியத்தை வரவழைச்சுக்கணும் போற உயிரை யாராலையும் தடுக்க முடியாது உனக்கு அந்த தைரிய இருக்கான்னு கேட்கிறேன் எனக்கு ஏன்டா அந்த பொசிஷன் வரப்போகுது அந்த பையன் வேற யாரும் ஒரே மகன் ராஜா

<gülüş> Rega <Purd> <gülüş>. <gülüş>. <ım Davis> <deve çalış>. 으아! <laughs> 으아! <risks> <heaven entender>